காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா, ஆடி மாசம் ஓடிருச்சு வாடி உள்ள காட்டு ரோசா.
ஆடி போனாவணி அவ அலமை குந்தாமணி, ஆடி போனாவணி அவ அலமை குந்தாமணி, அவ கண்ணால பார்த்தா போதும் நான் தான் கலை மாமணி. ஆடி போனாவணி அவ அலமை குந்தாமணி, ஆடி போனாவணி அவ அலமை குந்தாமணி, அவ கண்ணால பார்த்தா போதும் நான் தான் கலை மாமணி. ஆடி போனாவணி அவ அலமை குந்தாமணி, ஆடி போனாவணி அவ அலமை குந்தாமணி.
பத்தி குச்சி இடுப்ப காட்டி இறங்கி குள்ளாடி பத்த போட்டி ஐயோ இவன் என்ன வாட்டி
வதக்கிறான். முட்டை முட்டை புளியத்தை காட்டி ஐயோ மாவ என்னைய மாட்டி வதக்கிறான். செலவான நானும் அடிக்கவா மாட்டு தோல் மேலும், சேர்ந்து நானும் நானும் அடிக்கவா மாட்டு தோல் மேலும்.
வாயடி கேடி நீ என்ன கேடி வாலில்ல காட்டாடி அடி போனா அடி போனா அவனி இவால மயக்கும் தாவணி, அடி போனா அவனி இவால மயக்கும் தாவணி, கண்ணால பார்த்தா போதும் நான் தான் கலை மாமணி. அடி போனா அவனி இவால மயக்கும் தாவணி, அடி போனா அவனி இவால மயக்கும் தாவணி.
வார்த்தையேடி பார்த்த போது காதல் வரவில்லை, காதல் வந்து சேர்ந்த போது வார்த்தை வரவில்லை. நான்கு கண்கள் சேர்ந்த போது தாய்மொழி கூடவில்லை. மௌன பாடும் பாடல் போலே மனதுக்கு சுகமில்லை. மலர்களை எரிப்பது முறையில்லை, மௌனத்தை உடைப்பது சரியில்லை. மௌனத்தின் ஓசைகள் கேளாமல் ஆசைகள் புரிவது எளிதில்லை. கண்ணில் ஆசை துடிக்குதே, அன்பே, அன்பே, நெஞ்சு துடிக்குது முல்லை வெளியே சொல்லவில்லை. வெட்கப்படாத பூக்களை பண்புகள் தொடாதடி, சத்தம் வராமல் வெட்கமோ காயம் படாதடி. வார்த்தையேடி பார்த்த போது காதல் வரவில்லை, காதல் வந்து சேர்ந்த போது வார்த்தை வரவில்லை.
நான்கு கண்கள் சேர்ந்த போது கைமொழிக்கிறது. மௌன பாடும் பாட போல் மனதுக்கு சுகம் இல்லை. கண்களை எரிப்பது முறையில்லை, மௌனத்தை உடைப்பது சரியில்லை. மௌனத்தின் ஓசைகள் கேளாமல் ஆசைகள் புரிவது எளிதில்லை. துடிக்குது முல்லை வெளி சொல்லவில்லை. வெட்கப்படாத பூக்களை பண்புகள் தொடாதடி, சத்தம் வராமல் வெட்கமோ காயம் படாதடி. மனமே ஒரு வார்த்தை பேசு எப்படி
செஞ்சு வச்ச சிலைய போல இவ செதுக்கி
இது நல்லா வச்சு செய்யறியா? அப்புறம்
நல்லா வச்சு செய்யறனா என்னத்தா மொட்டை கிட்ட பேசாத அப்படி. ஆமா ஆமா கச்சேரியா?
கச்சேரி முகரேரி
அடி செஞ்சு வச்ச சிலைய போல இவ செதுக்கி வார்த்த நகைய போல.
அப்படி போடி
சித்திரமா ஒன்னா எண்ணி தலையாட்டோ தலையாட்டோ தல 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 தல. சித்திரமா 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 ஒன்னா எண்ணி தலையாட்டோ நிக்கி கண்ணி மனசு இருந்தா உனக்கு நல்லா அது இருந்தா மனசு இருந்தா மதப்புக்கு வாடி மனவிய சகதல்லி தாடி. மனசு இருந்தா மதப்புக்கு வாடி மனவிய சகதல்லி தாடி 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 தாடி.
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவனார் துணை, அந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனியம்மாவுக்கு நம்ம கரக்கல் கண்ணியப்பன் துணை, நம்ம அண்ணனுக்கு யாரு துணை? தானனா தானனா தானனா
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் மீனாட்சி. ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட அம்மா ஒத்துக்கம்மா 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 ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட அம்மா ஒத்துக்கம்மா. மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு?
ஆமா செத்து வச்சாரு செத்து வச்சாரு எத்தனை காதலத்தா, கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சிலையதா. மாமு பாரு மாமு பாரு செக்ஸி பிகர்தா, சொல்லிக்கிட்டாரு சொல்லிக்கிட்டாரு காலேஜ் போயிருந்தா. கையில அந்த முட்டு நமக்கு லைஃப் ஒரு புக்கு அந்த புரட்டு நாக்கக்கு ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா, ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. மீனாட்சி மீனாட்சி அண்ணா காதல் என்னாச்சு, மீனாட்சி மீனாட்சி அண்ணா காதல் என்னாச்சு. வண்ண வண்ண சீசாமிலே வண்ண வண்ண சீசாமிலே சீசாவுல இன்னைக்கு வாங்கி வச்ச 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 வாங்கி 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 அவர் வாங்கி இன்னைக்கு வாங்கி வச்ச வட்டப்பட்டு அது வச்சானோதான் வச்சானோதான் வைக்கலையோ இந்த வண்ண முகனத்தீல வண்ண முகனத்தீல வண்ண முகனத்தீலே.
ஆனா ஏதோ உன்னை ஏதோ ஒரு கொலையில எடுத்து விடாம விட மாட்டேன்னு நினைக்கிறேனே, அது மட்டும் தெரிஞ்சு வச்சு தெரிஞ்சு வச்சு பாவம். அது பார்பின் பொம்மை மாதிரி இருக்குது, அதை பிடிச்சி பாடாப்படுத்திட்டு கிடக்குற நீனு. என்ன ஒண்ணு
அங்க என்னமோ நடக்குதுங்க.
நம்ம ஒரு பக்கம் கச்சேரி பண்ண குட்டாரன் ஒரு பக்கம் கச்சேரி பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி போச்சுடா போச்சுடா.
அந்த வண்ண வண்ண சீசாப்பிலே வாங்கி வச்ச வாங்கி வச்ச வாங்கி வச்ச சினிமா அது வச்சனோதான் வைக்கலையோ வச்சனோதான் வைக்கலையோ வண்ண முகனத்தீல வண்ண முகனத்தீல.
சின்ன சின்ன சீசாவிலே, சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன், நான் சேர்த்து வச்சேன், சேர்த்து வச்சேன், சேர்த்து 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 நான் சேர்த்து வச்சேன் சினிமா போட்டு போட்டு அதை வச்சாராதா அதை வச்சாராதான் வைக்கலையோ இந்த வண்ண முக நெத்தியிலே, இந்த சின்ன முக நெத்தியிலே, அந்த சின்ன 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 சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன், சேர்த்து வச்சேன் சினிமா போட்டு. நான் சின்ன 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 சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன், சேர்த்து வச்சேன் சினிமா போட்டு. சேர்த்து சோதா சேராதையோ பச்சை புள்ள நெத்தியிலே, செவத்த புள்ள நெத்தியிலே. நிகழ்ச்சியின் உச்சகட்ட காட்சியாக, இறுதிக்கட்ட காட்சியாக.